ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்று பாஸ்பரஸ் எவ்வாறு ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது என்று பார்க்கலாம். கால்சியமும் பாஸ்பரஸும் இணைந்து கால்சியம் பாஸ்பேட்டாக எலும்பில் படிந்துள்ளன. எலும்புகள் மட்டுமல்ல, பற்களும் வலிமையாக ஆரோக்கியமாக இருக்க கால்சியமும் பாஸ்பரஸும் தேவை. உள்ள பாஸ்பரஸில் கிட்டத்தட்ட எண்பது பெர்சன்ட் எலும்புகள் மற்றும் பற்களில் உள்ளது. உடலில் செல்களில் முக்கியமாக இருப்பது பாஸ்பரஸ். உடல் சக்தியை சேமிக்கவும் தேவையான போது வெளிக்கொணர்வதற்கும் பாஸ்பரஸ் உதவுகிறது. நமது மரபணுக்களை, அதாவது டிஎன்ஏவை, ஆர்என்ஏ முதலியவற்றை உருவாக்கவும் பாஸ்பரஸ் உதவுகிறது. கார்போஹைட்ரேட், கொழுப்புகள் போன்ற ஊட்டச்சத்துக்களின் வளர்ச்சிதை மாற்றத்திற்கு பாஸ்பரஸ் முக்கிய பங்கு வகிக்கிறது. பாஸ்பரஸ் தேவைகள். நமது உடலில் சராசரியாக அறுநூற்றி எண்பது கிராம் பாஸ்பரஸ் உள்ளது. தினசரி தேவை எழுநூறிலிருந்து எட்நூறு மில்லிகிராம். அதிகபட்ச வரம்பு நாலாயிரம் மில்லிகிராம். பாஸ்பரஸ் நாம் உண்ணும் உணவுகளிலிருந்தே கிடைக்கும். பாஸ்பரஸ் உள்ள உணவுகள்: பால், சீஸ், கொட்டைகள், தானியங்கள், பருப்பு வகைகள், உலர்ந்த பழங்கள், பேரிச்சை, சோயா, கேரட், கொய்யாப்பழம், மாமிசம், மீன், முட்டை முதலியவை. பாஸ்பரஸ் குறைந்தால் உடல் எடை குறையும், எலும்புகளும் பற்களும் பலவீனமாகும், தைராய்டு கோளாறுகள் அல்லது சிறுநீரக கோளாறுகள் ஏற்படும். சிறுநீர் பெருக்கி மருந்துகள், அலுமினியம் சேர்ந்த அமில எதிர்ப்பிகள் பாஸ்பரஸ் குறைபாடுகளை உண்டாக்கும். உடலில் பாஸ்பரஸ் பற்றாக்குறை ஏற்பட இதர காரணங்கள்: ஊட்டச்சத்து குறைபாடு, நீரிழிவில் ஏற்படும் கேட்டோ அசிடோசிஸ், மதுபானங்கள் அருந்துதல், தீக்காயங்கள் முதலியன. இத்தகைய வியாதிகளிலிருந்து மீள உடல் அதிக அளவு பாஸ்பரஸை உபயோகிப்பதால் திடீர் குறைபாடுகள் ஏற்படலாம். தசை பலவீனம், எலும்பு பலவீனம் மற்றும் முறிவுகள் பாஸ்பரஸ் குறைவின் அறிகுறிகள். பாஸ்பரஸை பெற எளிய வழி: ஆடை நீக்கப்பட்ட பாலை குடிப்பது தவிர எளிமையான சைவ உணவில் கூட, குறிப்பாக தானிய உணவுகளிலிருந்து நமக்கு தேவையான பாஸ்பரஸ் கிடைப்பதால் பாஸ்பரஸ் குறைபாடு அபூர்வம்.
பாஸ்பரஸ் அதிகமானால் இந்த நிலை அபூர்வமாக ஏற்படும். சிறுநீரக பாதிப்புகள் இருந்தால் தேவைக்கு அதிகமான பாஸ்பரஸை சிறுநீராக வெளியேற்ற முடியாமல் போய் அவர் இரத்தத்தில் தங்கிவிடும். இதனால் இரத்த ஓட்டத்தில் தடை ஏற்பட்டு மூளை தாக்கு, மாரடைப்பு ஏற்படலாம். உடலுக்கு பக்கபலம் பாஸ்பரஸ். எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.